சமுதாயத்துல இன்னும் நிறைய பாசிட்டிவ் விஷயங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு. அதை வந்து பெருசா ப்ரொஜெக்டே பண்ண மாட்டேன்றாங்களே. நான் உதாரணம் சொல்றேன். பெங்களூர்ல ஒரு பாட்டி, 84 இயர்ஸ், ஒரு டீச்சர், ரிட்டையர் ஆயிட்டாங்க பாட்டி. அவங்க வந்து அவங்களுடைய கிராண்ட் சில்ட்ரனுக்காக வந்து கதை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை பார்த்து அவங்களுடைய பொண்ணு இதை வந்து ஸ்கேல் அப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி, இதை நெட் மூலமா யார் யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ கேட்கறதுக்கு முயற்சி எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வீக்லி இன்னைக்கு கிளாஸ் எடுக்கிறாங்க. 10,000க்கு மேல ஸ்டூடெண்ட்ஸ், 10 வயசு, 11 வயசு, 12 வயசுல இருக்கக்கூடிய குழந்தைங்க அவங்க கதை சொல்றது கேட்கறதுக்காக அவ்வளோ ஆர்வமா வார வாரம் வந்து கேட்டுட்டு இருக்காங்க.
அந்த
இந்த செய்தி யாருக்கு தெரியும்?
அவங்க ஒரு அவார்டு கூட வாங்கினாங்கல்ல?
அதுல வந்து சரளா மாமின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த அம்மா. ஸோ இப்படி பாசிட்டிவான பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அந்த செய்திகள் எடுத்துன்னு போனோம்னு சொன்னா வந்து இயற்கையா அப்ப என்ன ஆகும், அவங்க மனசுலயும் நம்ம தான் எஃபோர்ட் எடுக்கணும் இந்த பாசிட்டிவான விஷயங்கள். இப்போ உதாரணத்துக்கு உங்க சேனல் மூலமா பாசிட்டிவான விஷயங்கள் எவ்வளவு அதிகமா சொல்லுறீங்களோ நேச்சுரலா அப்ப என்ன ஆகும்னா அந்த ட்ரெண்ட் கிரியேட் ஆகும். It maybe first வந்து ஆரம்பத்துல வந்து நீங்க தான் ஆரம்பிக்கலாம். ஆனா அந்த ட்ரெண்ட் உருவாச்சு அப்படின்னு சொன்னா வந்து அப்ப என்ன ஆகும், ஓ இது கூட வந்து மக்களுக்கு டேஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி போறதுக்கான
ஒரு விஷயத்தை கையில எடுக்கலாம்.
விஷயம்.